இங்க சிவனேன்னு நம்ம ஹீரோ படிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அவங்க காலேஜ்லயே நல்லா படிக்கிற பையன். முக்கியமா ஹீரோவுடைய அப்பா பெண் வேஷம் போட்டு ஊர் ஊரா போய் நடனம் ஆடுவாரு. அந்த காசுல தான் ஹீரோ படிப்பாரு. ஆனா அப்படிப்பட்ட ஹீரோவை காதலிக்கிறதா சொல்லி ஒரு மிகப்பெரிய ஜமீன்தாருடைய பொண்ணு நிறைய இம்சைகள் கொடுக்குறாங்க. அதுவும் அந்த பொண்ணுடைய அப்பா ஜமீன்தார் சாதாரண ஆள் இல்லைங்க. அந்த ஊருக்குள்ள யாரு காதலிச்சாலும் சரி அவங்கள தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சு சொல்ல முடியாத அளவுக்கு பல விஷயங்களை வச்சு துன்புறுத்துவாரு. அப்படிப்பட்டவருடைய மகள் இங்க அவங்க காலேஜ்லயே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற ஒரு பையன் பின்னாடி சுத்திக்கிட்டும் அவனுக்கு பல காதல் இம்சைகள் கொடுத்துக்கிட்டும் இருக்காங்க. என்னதான் நம்ம ஹீரோ நிறைய வாட்டி அவாய்ட் பண்ணாலும் ஒரு சின்ன போட்டியில அவர் தோத்ததுனால ஒரு விபரீதத்துல மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோவுடைய வாழ்க்கை என்னவா மாறுது அப்படின்றத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த கதையில பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம துக்ரா கி மேரா பியார் அப்படின்ற ஒரு வித்தியாசமான ஹிந்தி படத்தை தான் பார்க்க போறோம். இது முதல் சீசனுங்க. இந்த கதையில என்ன இருக்குன்றத ஷார்ட்டா பார்த்துடலாம். படம் OTTல அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் பேசுறது பிடிச்சிருந்தா மட்டும் இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. முடிஞ்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே ஒரு லேக்கை காமிக்கிறாங்க. இந்த லேக்ல நிறைய படகுகள் ஓடுங்க. ஆனா இரவு சமயத்துல அதே படகு ஓட்டுறவங்க கிட்ட ஒரு 2000 ரூபாய் காசு கொடுத்தா அந்த படகை சுத்தி ஸ்கிரீன் மாதிரி கட்டிடுவாங்க. அப்படிதான் இந்த இடத்துக்கு ஒரு காதல் சோடிகள் ஒரு 2000 ரூபாய் காசை கொடுத்துட்டு அந்த படகுலையும் போயிட்டு இருக்காங்க. அதுல அந்த காதலனும் காதலி கிட்ட கொஞ்சம் அப்படியே ஒன்னா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நெருங்க, அப்ப அந்த இடத்துக்கு ஒரு 10 பேர் கொண்ட கும்பல் வருது. இவங்க முகத்துல எல்லாம் லைட் அடிக்குது. எவனாவது போட்டுக்குள்ள உக்காந்துகிட்டு கண்டதை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுன்னு சொல்லி இப்ப அந்த போட்டு பக்கத்துலயே நெருங்க, இவங்க போட்டை ஓட்டிக்கிட்டு வந்த அந்த போட்டுக்காரரும் தண்ணியில குதிச்சு தப்பிக்க, இப்ப அந்த காதலன் காதலி ரெண்டு பேரையுமே அவங்களுடைய படகுல ஏத்திக்கிட்டு நேரா ஊருக்குள்ள இருக்கிற ஜமீன்தாருடைய வீட்டுக்கும் கூட்டிட்டு வராங்க. இந்த ஜமீன்தாரை பத்தி சொல்லி ஆகணுங்க. இவரு இந்த ஊருக்குள்ள ஒரு பயங்கரமான பணக்காரரு, பெரிய ஆளு. அந்த ஊர்ல இவரு வைக்கிறது தான் சட்டமே. என்னதான் 2024ல இந்த கதை நடந்தாலும் இன்னும் துப்பாக்கி கலாச்சாரம், கத்தி கலாச்சாரம் முறக்கொண்டு இந்த ஜமீன்தாரும் அவரை சுத்தி இருக்கிற இந்த ஊர்லயும் புழங்கிக்கிட்டு தாங்க இருக்கு. முக்கியமா இந்த ஜமீன்தார் சாதி பாக்குற ஒரு ஆளு. இந்த ஜமீன்தாருக்கு 2 பசங்க, ஒரு பையன் அப்புறம் ஒரு பொண்ணு. பொண்ணு தாங்க நம்ம ஹீரோயின். அவங்களுடைய பேரு சித்ரா. ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க. அப்பா பெரிய ஆள் அப்படின்றதுனாலயே நம்ம ஹீரோயின் சித்ராக்குள்ளேயும் அந்த ஆணவம் இருக்கோங்க. அப்படி ஒரு வேலையில தான் இந்த ஜமீன்தார் ஓட ஆட்கள்லாம் அந்த காதலர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதையும் நம்ம ஹீரோயின் சித்ரா பாக்குறாங்க. என்ன டெய்லி அப்பா தான் பஞ்சாயத்து பண்ணுவாரா, ஏன் நான்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த காதலர்கிட்டையும் வந்து லவ் பண்றீங்க, இது பண்றீங்க, சரி ஓகே, நீ என்ன கேஸ்ட், அவன் என்ன கேஸ்ட், கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி எல்லாம் இருக்கிறது தப்பில்லையா, நான் ரொம்ப சின்சியரா லவ் பண்றேன், இவருக்காக என்ன வேணா பண்ணுவேன்ற மாதிரி சொல்ல, உடனே நம்ம ஹீரோயின் ஒரு துப்பாக்கியை கொடுத்து முடிஞ்ச இவளுக்காக நீ சுட்டுக்கோ, உன்னால முடியுமான்னு கேட்க, இப்ப அந்த பையனும் தன்னைத்தானே சுட்டுக்க போறாங்க. ஆனா குண்டு வெடிக்கல. இப்ப அந்த பையன் லவ் பண்ற பொண்ணு கிட்ட கண்ணை கொடுத்து எங்க நீ சுட்டுக்க பாக்கலான்ற மாதிரி கேட்க, ஆனா அந்த பொண்ணு நான் டைம் பாஸுக்கு தான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அவ அந்த இடத்துல இருந்து ஓடுறாங்க. சோ இதுல இந்த காதலர்களுடைய காதலே பிரிஞ்சு போகுது. இதை பார்த்து ஹீரோயினுக்கு சிரிப்பு தாங்க வருது. இதனாலேயே ஹீரோயின் சித்ராக்கு காதல் மேல அவ்வளவான நம்பிக்கை இருக்காது. கட் பண்ணா இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்துல தாங்க அதே ஊர்ல இருப்பாரு. காலேஜை பொறுத்த வரைக்கும் அவரு தான் டாப்பர். எப்படின்னா தன்னோட பையனை ஒரு பெரிய அதிகாரியா மாத்திடணும்னு சொல்லி ஹீரோவுடைய அப்பாவும் இந்த படகெல்லாம் ஓட்டுற வேலையும் அது போக இந்த நாடகத்துல பெண் வேஷம் போட்டு ஆடுற விஷயங்களெல்லாம் பண்ணி கஷ்டப்பட்டு படிக்க வைப்பாருங்க. இதனாலேயே ஹீரோ கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆக கூடாதுன்னு சொல்லி படிப்புல மட்டும்தான் கவனம் செலுத்துவாரு. இப்ப அந்த ஊருக்குள்ள ஒரு பிரிட்ஜ் இருக்குங்க. அந்த பிரிட்ஜ்ல மினிஸ்டரோட வண்டியும் வந்துகிட்டு இருக்கு. அப்ப எதிர்க்க ஒரு டாடா சுமோ வருதுங்க. இப்ப அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரியும் அந்த டாடா சுமோவை பின்னாடி போக சொல்றாங்க. மினிஸ்டரோட வண்டிக்கு வழிவிட சொல்றாங்க. ஆனா டாடா சுமோல இருக்கிறது அந்த ஜமீன்தாருங்க. அந்த ஜமீன்தார் அந்த மினிஸ்டருக்கே அந்த இடத்துக்கு கூப்பிட்டு, ஏயா நான் காசு கொடுத்துதான் நீ மினிஸ்டரே ஆன, என் வண்டியை பின்னாடி போக சொல்றியா, வா என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குன்னு சொல்லி அந்த மினிஸ்டரையே அசிங்கப்படுத்தி அங்கிருந்து அவர் கெத்தா போறாருங்க. சோ இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஆளு தான் நம்ம சித்தராவுடைய அப்பா இந்த ஜமீன்தார். இங்க நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவர் எப்பவுமே அவருடைய சைக்கிள்ல தான் அவரோட காலேஜுக்கு போவாரு. அப்படி ஒரு போட்ல தன்னோட சைக்கிளை எடுத்துட்டு போறப்போ அதே போட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஹீரோயின் போட் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுதுன்றதுனால நம்ம ஹீரோயின் சித்ரா எப்போ காலேஜுக்கு போனாலும் அவங்கள சுத்தி அவங்க அப்பாவுடைய ஆட்கள் வருவாங்க. யாராவது போட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து சைக்கிளை வச்சதுன்னு சொல்லி ஹீரோவோட சைக்கிளை போட்ல இருந்து பொத்துன்னு வெளியே எடுத்து போடுறாங்க. இதுல ஹீரோ சைக்கிளோடைய பெடலே உடைஞ்சு போகுதுங்க. இதையும் அந்த இடத்துல நம்ம சித்ரா கொஞ்சம் பாக்குறாங்க. எதுக்குன்னா இப்படி ஹார்டா பிஹேவ் பண்றீங்க, என் கிளாஸ் பையன் தான் அவன், காலேஜுடைய டாப்பர், அவன் பாவம்னான்னு சொல்ல அங்கதான் ஹீரோ மேல ஹீரோயினுக்கு ஒரு சின்ன சிம்பத்தி வருதுங்க. இந்த சம்பவம் நடந்ததுனாலேயே நம்ம ஹீரோ காலேஜுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. காலேஜ்ல வேற ஏதோ பேச்சு போட்டி மாதிரி வச்சிருக்காங்க போல. அதுலயும் நம்ம ஹீரோ கொஞ்சம் லேட்டா வந்து பேச அதையும் நம்ம ஹீரோயின் சித்ரா கவனிக்கிறாங்க. நம்ம ஹீரோவோட வீட்டை காமிக்கிறாங்க. செங்கல் இருக்கும், பெயிண்ட் இருக்காது, நிறைய கஷ்டம் இருக்கும், கூடவே நிறைய சந்தோஷமும் இருக்கும். அப்படிப்பட்ட வீடு தான் ஹீரோவுடைய வீடுங்க. ஹீரோக்கு ஒரு குட்டி தங்கச்சி இருப்பாங்க. அப்பா அம்மான்னு சொல்லி சந்தோஷமா வாழ்வாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோ தன்னோட காலேஜுக்கு வரப்போ திடீர்னு அங்க வந்த ஒரு சின்ன யானை நம்ம ஹீரோவுடைய சைக்கிளை அங்கிருந்து கொண்டு போறத பாக்குறாரு. பின்னாடியே துரத்துக்கிட்டு ஓடுறாரு. அப்பதான் நடுவுல நம்ம ஹீரோயின் சித்ரா வந்து நிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் எப்பவுமே ஒரு புல்லட் ஓட்டுவாங்க. இப்போ அவங்களும் நம்ம ஹீரோக்காக ஒரு சைக்கிள் வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல நிப்பாட்ட, உன்னோட சைக்கிளோட பெடலை எங்க ஆளு தானே உடைச்சாரு, அதனால தான் இந்த சைக்கிள் வாங்கி கொடுத்தேன், அதனால இதை யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்ல, ஆனா ஹீரோ அதை வாங்க மறுக்கிறாரு. என் சைக்கிளே திருப்பி கொடுங்கன்ற மாதிரி கேட்டாலும் இதை இஷ்டம் இருந்தா எடுத்துட்டு போ, இல்லைன்னா சைக்கிள் இல்லாம தான் நீ இருக்கணும், பரவாயில்லையான்னு கேட்க, என்ன இந்த பொண்ணு இப்படி மிரட்டுறாளேன்னு சொல்லி ஹீரோவும் இப்போ அவங்க கொடுத்த சைக்கிளையும் எடுத்துக்கிட்டு போக இப்போ ஹீரோயினுக்கும் ஒரு சின்ன சிரிப்புங்க. இப்ப நம்ம ஹீரோவுடைய அப்பா அதே ஊருக்குள்ள ஒரு ராத்திரி ஒரு நாடகத்துல நடனம் ஆடுறாருங்க. அதுவும் பெண் வேஷம் போட்டு. அது அந்த ஜமீன்தாருடைய பையன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு அவருடைய நண்பர்களோட அங்க பாத்துக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் குடிச்சு வேற இருக்கிறதுனால அந்த இடத்துல நம்ம ஹீரோவுடைய அப்பாக்கு நிறைய காசு கொடுத்து அந்த இடத்துல ஹீரோட அப்பா கிட்ட கொஞ்சம் தப்பா நடந்துக்கவும் செய்யறாரு. இதெல்லாம் பப்ளிக்கா நடக்கிறதுனால இதை எல்லாத்தையும் நம்ம ஹீரோயின் சித்ராவும் கவனிக்கிறாங்க.
இப்படி கஷ்டப்பட்டு தாங்க இப்ப ஹீரோவுடைய அப்பா சம்பாரிச்சு தன்னோட வீட்டுக்கு கொண்டு வந்து தான் பையன்கிட்டயும் ஒரு 10,000 ரூபாய் காசு கொடுத்து செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு கேட்டியாப்பா, இப்ப கிடைச்சிருச்சு, அது போக தங்கச்சியோட பள்ளி படிப்புக்கும் காசு கிடைச்சிருச்சுன்ற மாதிரி அவரோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளவு அவமானப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம பசங்க படிப்பை விட்டுறக்கூடாதுன்ற மாதிரி நினைப்பாருங்க. இங்க சமீந்தாரோட பையன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு நேத்து ராத்திரி அடிச்ச கூத்துனால சமீந்தார் சம காண்டாகி அவர் வீட்லயே இருக்கிற ஒரு ரூம்ல போட்டு அடைச்சிடுறாருங்க. ஒரு நாள் முழுக்க அவருக்கு தண்ணி சாப்பாடுன்னு எதுவுமே கொடுக்க கூடாதான். இது போக சமீந்தாரோட வீட்டுக்கு ஒரு வக்கீல் வருவாரு. அந்த வக்கீல் இவரோட குடும்ப வக்கீலுங்க. இந்த சமீந்தார் மேல என்ன கேஸ் இருந்தாலும் இந்த வக்கீலை வச்சு வெளியே வந்துருவாரு. இப்ப நம்ம ஹீரோ அவருடைய புது சைக்கிள்ல தன்னோட காலேஜுக்கு வந்துகிட்டு இருக்க, அப்ப அவங்க கிளாஸ்லயே இருக்கிற சில பேக் பெஞ்சஸ் நம்ம ஹீரோவை வழிமறிக்கிறாங்க. டேய் என்னடா சைக்கிள்லாம் புதுசா இருக்கு, நாங்க ஒரு வாட்டி ஓட்டி பாக்குவான்னு சொல்லி அந்த சைக்கிளையும் வாங்கி ஓட்டி பார்க்க ஒரு கடத்துல ஹீரோ கிட்ட இந்த சைக்கிள் நல்லா இருக்குடா, இந்த சைக்கிளை நாங்களே வச்சுக்கிறோம், மறந்ததுன்னு சொல்லிட்டோம். அவங்க அங்கிருந்து வேகமா ஓட ஹீரோக்கு பயங்கர கோவம் வருதுங்க. அங்கேயே சைக்கிளை எட்டி உடைச்சு அவங்க கூட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்க, ஆனா அந்த பேக் பெஞ்சஸ் 3 பேரும் ஹீரோவையே அடிக்க வந்துடுறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு வர நம்ம சித்ராவுமே இந்த சண்டையை வந்து தடுக்கிறாங்க. நம்ம சித்ரா இந்த ஜமீன்தாரோட பொண்ணுன்றதுனால சித்ராவை பார்த்தா அந்த ஊரே பயப்படும். அப்படி அந்த பேக் பெஞ்சஸ கொஞ்சம் பயந்து அந்த இடத்துல இருந்து ஓடி போக, எப்படியும் நம்ம ஹீரோவையும் அங்க இருந்து காப்பாத்த ஹீரோவும் ஒரு சின்ன சிரிப்போட அங்க இருந்து சைக்கிளை எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. நம்ம ஹீரோக்கு ஒரு உயிர் நண்பன் இருப்பாருங்க. 2 பேரும் ஒரே ஏரியால இருந்து தான் வருவாங்க. ஏண்டா நாயே, எதுக்காகடா காலைல லேட்டா வந்த, உன்னால காலைல எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமான்ற மாதிரி கிளாஸ் ரூம்லயும் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன அந்த சித்ரா பொண்ணு தான் காப்பாத்துறான். சரி இந்த பொண்ணு கிட்ட இந்த லெட்டரை மட்டும் கொடுத்துடுன்ற மாதிரி ஹீரோ கொடுக்க, டேய் என்னடா லவ் லெட்டரா, ஜமீன்தாரோட பொண்ணுடான்ற மாதிரி ஹீரோவோட ஃப்ரெண்டும் சொல்ல, டேய் இல்லடா அந்த பொண்ணு கிட்ட பேசுறதுக்கு பயமா இருக்கு, தேங்க்யூன்னு சொல்லி இதுல எழுதிருக்கேன் கொடுத்துருன்ற மாதிரி சொல்ல, இப்போ சித்ரா கிட்டையும் அந்த லெட்டரை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சித்ராக்கு அங்க சிரிப்பு தாங்க வருது. இந்த பையன் எவ்வளவு இன்னசென்ட்டா இருக்கான்னு சொல்லி இப்ப அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு நேரா வராண்டாக்கு வராங்க. அங்க நடந்து வர ஹீரோவையும் மீட் பண்றாங்க. ஏன் thanks வாயால சொல்ல மாட்டியா, அது என்ன லெட்டர்னு கொடுக்க, எனக்கு கொஞ்சம் ஷையா இருந்தது அதனால தான், எனிவே தேங்க்யூன்னு சொல்லி ஹீரோ கிளம்பலான்னு பார்க்க, நீ சொன்ன தேங்க்யூல ஃபீலிங்கே இல்லையே, ஏன் ஃபீல் பண்ணிலாம் சொல்ல மாட்டியோ அப்படின்ற மாதிரி ஹீரோ பக்கத்துலயே அவங்க நெருங்குறாங்க. ஹீரோக்கு அந்த இடத்துல கொஞ்சம் பயமாகுதுங்க. நான் ஃபீல் பண்ணி thank you சொல்லிடுவேன், ஆனா உங்களை மாதிரி அழகான பொண்ணு கிட்ட அந்த ஃபீலிங்கோட சொன்னா அந்த ஃபீலிங் வேற எதுனா ஒரு ஃபீலிங் வரதுக்கு காரணமா ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி தான் பயப்படுறேன், சும்மா கிண்டலுக்கு தான் சொன்னேன், கிளம்பலன்னு சொல்லிட்டு ஹீரோவை அங்க இருந்து கிளம்புறாரு. பட் இந்த இன்னசென்ஸ் நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிச்சு போகுதுங்க. அடுத்த நாள்ல இருந்து நம்ம ஹீரோ எப்போ வீட்டுல இருந்து எப்போ காலேஜுக்கு வந்தாலும் அவங்க காலேஜ் ரோடு பக்கத்துல நம்ம சித்ரா நின்னுப்பாங்க. அங்க வர ஹீரோவை பாப்பாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோ கிட்டையும் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமான்னு கேக்குறாங்க. ஆனா ஹீரோவோ அதுக்கு மறுக்கிறாரு. நீங்க பெரிய இடத்து பொண்ணு, தேவையில்லாத வம்பு வேண்டாம், எனக்கு உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேணாம், மத்த ஃபீலிங்கும் வேணாம்னு சொல்லி விலகி போறாரு. ஆனாலும் நம்ம ஹீரோயினுக்கு கிளாஸ் ரூம்ல உட்காரும் போது கூட ஹீரோவுடைய நினைப்பு தாங்க இருக்கு. கிளாஸ் ரூம்ல நல்லா திரும்பி ஹீரோவையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அத வாதியாரும் கவனிக்க, சித்ரா என்னம்மா பாக்குறேன்னு கேட்க, நான் அந்த குல்தீப்பை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சார், அவன் எப்படி இந்த கிளாஸ்லயே ரொம்ப டாப்பரா இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்றாங்க.
அப்பதான் இன்டர்வல்ல நம்ம ஹீரோ குல்தீப்போ ஹீரோயின் சித்ரா கிட்ட வந்து தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணாதீங்க, எதுக்கு கிளாஸ் ரூம்ல சார் கிட்ட எல்லாம் இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க உன் நட்பு தான் வேணும். இல்லங்க வேணாங்க, அது தப்பா முடிஞ்சதுங்க அப்படின்ற மாதிரி ஹீரோ சொன்னாலும் சரி தப்பா முடியிற ஒரு ரிலேஷன்ஷிப் குள்ள போலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ மேல சாஞ்சு இப்ப நம்ம சித்ரா ஈவினிங் கிளாஸ் முடிஞ்சதும் நான் லைப்ரரியில வெயிட் பண்ணுவேன், அங்க வந்துடுன்ற மாதிரியும் கூப்பிடுறாங்க. ஆனா அங்க ஹீரோ வரலைங்க. சித்ராவுக்கும் பயங்கர கோவம் வருது. தன்னோட ஃப்ரெண்டு கிட்டையும் நான் சொல்லி ஒரு பையன் வராம இருக்கானே அப்படின்னு கொஞ்சம் எரிச்சலா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஹீரோ வீட்டுக்கு வேகமா கிளம்பிக்கிட்டு இருக்க இப்ப ஹீரோவை தேடி சித்ரா அவரோட வீட்டுக்கே போறாங்க. என்னடா இந்த பொண்ணு இங்கேயும் வந்துட்டான்னு சொல்லி அவருக்கும் ஒன்னும் புரியாம இருக்க ஹீரோவுடைய அம்மாவோ ஹீரோயினை அங்க உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் போடுறாங்க. நீங்க சமீதாரோட பொண்ணு எங்க வீட்டுல எல்லாம் சாப்பிடுறீங்கன்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷப்பட இப்ப ஹீரோவும் ஹீரோயின் பக்கத்துல வந்து உனக்கு என்னதான் வேணும்னு கேட்க நீ எதுக்கு என்ன பார்த்து பயந்து ஓடி போற, நீ எங்க போனாலும் நான் அங்க வந்து நிப்பேன், சரி இப்போ உனக்கு என்ன வேணும், ராத்திரி கோயிலுக்கு பக்கத்துல வா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கூப்பிட இங்க நம்ம ஹீரோ குல்தீப்புக்கும் செம்ம பயமாகுது. தன்னோட ஃப்ரெண்டுக்கும் கால் பண்ணி இந்த சித்ரா பொண்ணு விடாம தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான்ற மாதிரியான விஷயங்களை சொல்ல சரிடா என்னன்னு போய் மட்டும் கேட்டுட்டு வந்துடு அப்படின்னு சொல்ல இப்ப ராத்திரி ஆகுதுங்க. எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் நம்ம சித்ராவும் மெல்ல அவங்களோட வீட்டுல இருந்து வெளியே கிளம்ப இங்க நம்ம ஹீரோவும் அப்படியே மிட் நைட்ல வெளியே கிளம்புறாரு. ஆனா ஹீரோவுடைய அப்பா முழிச்சிருக்காரு. எங்கடா போற மகனே அப்படின்ற மாதிரி கேட்க இந்த பக்கத்துல கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்ப்பா, ஃப்ரெண்டு இருக்கான்னு சொல்ல தெருநாய்களா இருக்கும் நானும் கூட வரேன்னு அவரும் கிளம்பி வராருங்க. எப்படியோ அவர்கிட்ட போய் சொல்லி அவரை அங்கேயே இருக்க வச்சுட்டு ஹீரோ மட்டும் அங்க கிளம்புறாரு. இப்ப அந்த கோயில் கிட்டையும் வர நம்ம ஹீரோயின் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அங்க வர ஹீரோ கிட்டையும் நான் இப்படி மாறுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்ல ஆனா ஹீரோ உடனே அங்க நோன்னு சொல்றாரு. ஏன் நோ, நான் யாரும் தெரியும்ல, நான் ஜமீன்தாருடைய பொண்ணுன்ற மாதிரி சொல்ல பதிலுக்கு ஹீரோவோ என் பேரு குல்தீப், எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, நான் ஒரு ரேங்க் ஹோல்டர், நல்லா படிக்கிற பையன், ஆனா உங்க அப்பாவோட பேரை தூக்கிட்டா உனக்குன்னு ஒரு அடையாளமே இல்ல, சோ புரிஞ்சுக்கோ, உன்னை என்னால காதலிக்க முடியாது, எனக்கு என்னோட படிப்பு முக்கியம், குடும்பம் முக்கியம்னு ஹீரோ சொல்ல பதிலுக்கு ஹீரோயினோ சரி ஓகே, எனக்குன்னு ஒரு அடையாளம் வந்துடுச்சுன்னா வர செமஸ்டர்ல உன்னை நான் தோக்கடிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தனா நீ என்ன காதலிப்பியான்னு கேட்க நீ முதல்ல எடுத்துக்காட்டு, நீ என்ன சொன்னாலும் செய்யறன்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. அதை நம்ம ஹீரோயின் ஒரு சேலஞ்சா ஏத்துக்கிறாங்க. அவ்வளவுதாங்க. அந்த நொடியில இருந்தே நம்ம ஹீரோயின் பயங்கரமா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுமா நீ எல்லாம் படிப்பியான்ற மாதிரி ஹீரோயினோட வாதியாரே அதிர்ந்து போறாரு. ஹீரோயினுடைய ஃப்ரெண்டுமே என்னடி இப்பெல்லாம் பயங்கரமா படிக்கிற, எல்லாம் அந்த குல்தீப் தான் காரணமோ, ரெண்டு பேருக்கும் காதலோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல இப்ப ராத்திரியெல்லாம் கண்முழிச்சு நம்ம ஹீரோயின் படிக்கிறாங்க. அதையும் அவங்க அப்பாவும் கவனிக்கிறாங்க. ஒரு நாள் ஹீரோயினுடைய அப்பா ஃப்ரெண்டு ஒரு இன்ஸ்பெக்டர் அவரோட வீட்டுக்கு வந்திருக்காருங்க. அந்த இன்ஸ்பெக்டருமே நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் வச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டும் இருக்காரு. இங்க நம்ம குல்தீப் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு இந்த சித்ரா பொண்ணு இப்படிலாம் பண்றதுனாலயே கொஞ்சம் ஸ்டடீஸ்ல இருக்கிற கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆகுது. வீட்லயுமே ஹீரோவுடைய தங்கச்சி என்னன்னா இப்பெல்லாம் நைட்ல எல்லாம் வெளியே கிளம்புற போல இருக்கு, என்ன நடக்குது ஒழுங்கா சொல்லுன்ற மாதிரிலாம் கேட்க ஹீரோக்கு அங்க சிரிப்பு தாங்க வருது. இப்ப செமஸ்டர் எக்ஸாம் ரிசல்ட்டும் வர அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சதுனால ஹீரோயின் டாப்பராவும் மாறுறாங்க. அதை ஹீரோவும் பார்க்க இப்ப ஹீரோயினும் நம்ம குல்தீப்பை தேடி அவரோட கிளாஸ் ரூமுக்கு வர, ஆனா கிளாஸ் ரூம்ல குல்தீப் இல்லைங்க. இப்ப அவர் ஏரியாக்கும் வந்து அவர் நண்பன் கிட்ட குல்தீப் எங்கன்னு கேட்க அவருக்கும் தெரியாதுன்னு போயிடுறாரு. குல்தீப் வீட்டுக்கு வந்து பார்த்தாலும் குல்தீப் இல்ல. ஹீரோயினுக்கு செம்ம எரிச்சல் ஆகுது. தன்னோட ஃப்ரெண்டு கிட்டையும் அந்த குல்தீப் என்னைக்குனா ஒரு நாள் காலேஜுக்கு வந்துதானே ஆகணும், அப்ப இருக்கு அவனுக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்ப நைட் அவங்க கனவுல எல்லாம் அந்த குல்தீப்போட ஒன்னா இருக்கிற மாதிரி எல்லாம் வருதுங்க. இன்னொரு பக்கம் இந்த பேக் பெஞ்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குமே இந்த குல்தீப்புக்கும் சித்ராவுக்கும் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு போல இருக்கு, நல்ல சந்தர்ப்பம் வரப்போ காலேஜுக்கே இந்த விஷயத்த வெளியே சொல்லிடலான்ற மாதிரிலாம் அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாட்கள் மெல்ல நகருது. ஒரு 4-5 நாள் ஆகியும் குல்தீப் காலேஜுக்கு வராதனால சித்ரா பயங்கர டென்ஷன் ஆகி குல்தீப்போட ஃப்ரெண்டு கிட்டையும் மிரட்டி குல்தீப்புக்கு கால் பண்ண வைக்கிறாங்க. அப்படி கால் பண்ணி குல்தீப் இருக்கிற லொகேஷனையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப அவங்களோட புல்லட்டை எடுத்துக்கிட்டு சித்ராவும் வேகமா அந்த இடத்துக்கு போக, இப்ப குல்தீப்போடைய ஃப்ரெண்டும் எப்படியோ குல்தீப்புக்கு கால் பண்ணி சித்ரா உன்னை தேடி அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கான்ற மாதிரியும் சொல்ல, குல்தீப் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு வீட்டுல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. அவரும் வேக வேகமா அங்க இருந்து கிளம்பலான்னு பார்க்க, ஆனா அதுக்குள்ள சித்ரா அந்த இடத்துக்கு வந்து அங்க குல்தீப்பையும் பிடிக்கிறாங்க. அங்க குல்தீப்பை பேச விடாம உடனே ஒரு முத்தத்தையும் கொடுக்குறாங்க. அவ்வளவுதாங்க, அந்த இடத்துலயே நம்ம குல்தீப்புடைய மனசு மாறுது, சித்ரா வசம் ஆகுது. அது வரைக்கும் படிப்பு படிப்புன்னு சுத்திக்கிட்டு இருந்த அந்த பையன் இப்போ ஒரு கடத்துல சித்ரா கட்டுப்பாட்டுக்குள்ள வராங்க. அப்படி காலேஜ்ல இவங்களோட லவ் ஸ்டோரி தொடருது. ரெண்டு பேரும் லீவ் போட்டா ஒன்னா லீவ் போட்டுட்டு வெளியே சுத்த ஆரம்பிக்கிறாங்க. சித்ராவுமே அவங்க கிளாஸ் ரூம ஒரு நாள் தாப்பால் போட்டுட்டு நம்ம குல்தீப் கிட்ட தனியா உட்காந்து பேசுவாங்க. குல்தீப் என்னதான் படிச்சாலும் நீ படிக்கிற டைம் போக நம்ம காதலிக்க கொஞ்சம் டைம் கொடுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப சின்சியராவே உங்க காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்கிற மாந்தோப்புக்கும் நம்ம குல்தீப்பை கூட்டிட்டு போயிட்டு குல்தீப் கிட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. ஒரு நாள் அவங்க வகுப்புலையும் அந்த பேக் பெஞ்சர்ஸ் அவங்க வாத்தியார் கிட்ட, என்ன சார் நல்லா படிக்கிற பையன் நம்ம குல்தீப்ப ஆப்சென்ட் ஆயிருக்கான், இந்த சித்ரா பொண்ணு ஆப்சென்ட் ஆயிருக்கு, என்ன நடக்குது சார்ன்ற மாதிரியும் கோத்து விட, ஆனா அந்த வாத்தியாரும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி அந்த பேக் பெஞ்சர்ஸ வெளியே அனுப்புறாரு. இப்ப மாந்தோப்புல சித்ராவுமே நீ நல்லா படிக்கிறதா, ஆனா எனக்குன்னு கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணு, அட்லீஸ்ட் ஒரு 1 hour ஆச்சு என் கூட போன்ல பேசுன்ற மாதிரி கேட்க, எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு படிக்க வைக்கிறாரு, இந்த லவ்வே எனக்கு என் படிப்பை டிஸ்டர்ப் பண்ணிடுமோன்ற ஒரு பயம் இருக்கதா செய்யுது, ஆனா எப்படியோ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஆனா இந்த படிப்பு முடியிற வரைக்கும் என்ன கொஞ்சம் ஃப்ரீயா படிக்க விடுன்ற மாதிரிலாம் சொல்ல, இப்ப குல்தீப்பும் தன்னோட வீட்டுக்கு வராரு. குல்தீப்போட தங்கச்சிக்கு குல்தீப்போடைய லவ் விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு போல. அவங்களும் அங்க ஜாடமாடியா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம குல்தீப் கிட்ட ரொம்ப கேட்டு சித்ராவும் எப்படியோ நம்ம குல்தீப்ப ஒரு நாள் காலேஜ் லீவ் போட வைக்கிறாங்க. குல்தீப்பும் அவரோட சைக்கிளை ஒரு மரத்துல கட்டிட்டு சித்ராவோட வண்டியில ஏறிக்கிட்டு நம்ம எந்த இடத்துக்கு போறோம்னு கேட்க, நமக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண போற பர்சனலான இடத்துக்கு தான் போறோம்னு சொல்லி ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு வீட்டுக்கும் நம்ம குல்தீப்பை கூட்டிட்டு போறாங்க. இப்ப அது எல்லாத்தையும் அந்த பேக் பெஞ்சஸும் பார்க்க அவங்க யாருக்கோ கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்ல, இப்ப நம்ம சித்ரா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நம்ம குல்தீப்போட அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமான வீட்டுல அப்படியே ஜாலியா பேசிக்கிட்டு குல்தீப் கிட்டையும் நெருங்க செய்யறாங்க.
வேணுமுன்னே குல்தீப்போடைய சட்டையெல்லாம் அவிழ்த்து விட அப்ப அந்த இடத்துல திடீர்னு புல்லட் சவுண்டு கேக்குதுங்க. என்ன சவுண்ட் அது அப்படின்ற மாதிரி குல்தீப்பும் கேட்க, ஒரு நிமிஷம் இப்படியே இரு சித்ரா பாக்குறேன்னு சொல்லி ஜன்னல் வழியா பார்த்தா நம்ம சித்ராவுடைய அண்ணன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு அவருடைய ஆட்களோட அந்த இடத்துக்கு வரதையும் கவனிக்கிறாங்க. இப்ப சித்ராவும் குல்தீப் கிட்ட, நீ எதுக்கும் பயப்படாத, மொட்டை மாடிக்கு போயிடு, என் அண்ணன் தான், நான் அவனை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டோம் குல்தீப்பை மொட்டை மாடிக்கு போக வைக்க, ஆனா மொட்டை மாடிக்கு போற குல்தீப்போட மண்டையில யாரோ வந்து அடிக்கிறாங்க. குல்தீப் அங்கேயே மயங்கி விழறாருங்க. அது வேற யாரும் இல்ல, சித்ராவுடைய அண்ணன் தாங்க. அவ்வளவுதாங்க. இப்போ இந்த சித்ராவும் குல்தீப்பும் காதலிக்கிற விஷயம் சித்ராவோட வீட்டுக்கும் தெரியுது. ஏண்டா எங்க வீட்டு பொண்ணையா காதலிக்கிறேன்னு சொல்லி சட்டையெல்லாம் பிஞ்சு போன ஒரு கோலத்துல நம்ம குல்தீப்பையும் சித்ராவோட வீட்டுல தர தரன்னு இழுத்துட்டு வந்து உத உதன்னு உதைக்கிறாங்க. இப்ப அந்த ஜமீன்தாரும் அந்த இடத்துக்கு வந்து குல்தீப் சித்ரா இவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஊரையே காதலிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா சாதி விட்டு சாதி என் பொண்ணு கேக்குதாடா உனக்குன்னு சொல்லியும் குல்தீப்பை அடிக்க குல்தீப்போடைய அப்பாவையும் அந்த இடத்துல அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. அந்த இடத்துக்கு குல்தீப்போட அம்மாவையும் இழுத்துட்டு வந்து அடிக்கிறாங்க. குல்தீப்போட அப்பா ஜமீன்தார் காலில் விழுந்து, ஐயா எங்களுக்கு எதுவும் தெரியாதுயா, விட்டுருங்கய்யா, என் பையன் படிக்கிற பையன்யா அப்படின்னு கதறி அழுக. இப்ப ஜமீன்தாரும் சரி ஓகே அப்படின்னு அவங்க பொண்ணை வெளியே கூப்பிட்டு, நீ உண்மையாலேயே இந்த பையனை காதலிக்கிறியாமா, ரெண்டு பேரும் மனப்பூர்வமா தான் காதலிக்கிறீங்களான்ற மாதிரி கேட்க, அப்பதான் சித்ராவும் அந்த இடத்துல ஆமான்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா, இல்லப்பா நான் இவனை காதலிக்கவே இல்ல, இவன் தான் காதல்ன்ற பேர்ல என் பின்னாடி சுத்தி இம்சை கொடுத்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கேஷுவலா ரூமுக்குள்ள போறாங்க. இது நம்ம குல்தீப்புக்கு தூக்கி வாரி போடுதுங்க. அவர் அப்பதான் நினைக்கிறாரு, நம்ம எவ்வளவோ வேணா வேணான்னு சொன்னோம், காதல் காதல்னு என் பின்னாடி சுத்தினது இந்த பொண்ணுதான், கடைசியில இவ இப்படி சொல்றாளே, இப்ப நம்ம ஃபியூச்சரே கேள்விக்குறியா மாறிடுச்சேன்னு சொல்லி உடஞ்சு போறாரு. அப்படியே அந்த இடத்துல இந்த ஜமீன்தாரும் குல்தீப்பை போட்டு வெளு வெளுன்னு வெளுகிறாரு. முக்கியமா குல்தீப்போடைய அப்பாவோட கையிலேயே அவரு ஆணி அடிக்கவும் செய்யறாரு. இப்ப குல்தீப் அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்க ஊருக்கே கூட்டிட்டு போயிட்டு அவங்க காலனிலேயே வச்சு முடிச்சு விடவும் சொல்ல, அப்படி அந்த மூணு பேரையும் அடிச்சு ரோட்ல தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போறது நம்ம சித்ராவுடைய அண்ணனும் அவங்களுடைய ஆட்களும். அவங்க கண்ணுல அப்படி ஒரு வெறி இருக்குங்க. அப்பதான் குல்தீப்போட தங்கச்சியும் அந்த இடத்துல தான் குடும்பத்தை நோக்கி ஓடி வர, அப்போ சித்ராவுடைய அண்ணன் குல்தீப் தங்கச்சியோட ட்ரெஸ்ஸ போட்டு இழுக்கிறாருங்க. அப்படி ஊருக்கு நடுவுலயே குல்தீப்போட தங்கச்சியும் அவரு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறாரு. இப்ப அவங்க நாலு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க வீட்டை நோக்கியும் ஓடி வர, இப்ப அந்த நாலு பேரையும் அவங்க வீட்டுல வச்சே இந்த குல்தீப்போட அண்ணன் அடிச்சு அந்த வீட்டை சுத்தி மண்ணெண்ணெய் ஊத்தி வீட்டோட வச்சு அந்த நாலு பேரையும் கொளுத்தவும் செய்யறாரு. குல்தீப்போட அம்மாவும் எப்படின்னா இங்க இருந்து தப்பிச்சாகணும், எப்படின்னா இங்க இருந்து தப்பிச்சாகணும்னு சொல்லி வேக வேகமா அவங்க கிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நகைகளும் பசங்களுடைய படிப்பு சர்டிபிகேட்ஸும் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேக்ல போட, இப்ப அந்த எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தீயில இருந்து இந்த நாலு பேர் மட்டும் வேக வேகமா தப்பிக்கிற மாதிரியும் வீட்டு பின்புறமா ஒரு ஏணி போட்டு எகிரி குதிச்சு தப்பிக்கிறாங்க. இப்ப அந்த ஊருக்குள்ள இருக்கிற மத்த ஜனங்களும் இந்த விஷயத்த போன் பண்ணி ஒரு இன்ஸ்பெக்டர் கிட்டையும் சொல்ல, அந்த இன்ஸ்பெக்டரே இந்த ஜமீன்தாரோட ஆளு தானே, அதனால அவரும் அதை பெருசா கண்டுக்காம விட்டுறாருங்க. இப்ப குல்தீப்பும் அவங்க குடும்பத்தோட அந்த ஊர்ல இருந்து தப்பிக்கிறாரு. இந்த விஷயத்த நம்ம சித்ராவோட அண்ணனுக்கும் அந்த ஊர்ல இருக்கிற இன்னொருத்தர் கால் பண்ணி சொல்ல, எவ்வளவு பண்ணி அந்த 4 பேர் தப்பிச்சிட்டாங்களா, சரி ஓகே, இதுக்கப்புறம் அந்த ஊருக்குள்ள இவனுங்க வரவே கூடாதுன்னு சொல்லியும் அவரு அப்படியே விட்டுட, இப்ப ஹீரோவும் ஒரு குடும்பத்தோட நைட்டு வந்த ஒரு பஸ் ஏறி அங்கிருந்து தப்பிச்சு போற மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோவோட குடும்பத்துக்கே அது ஒரு அதிர்ச்சி தாங்க. இது வரைக்கும் அவங்க சம்பாரிச்ச சொத்து, அவங்க சேர்த்து வச்ச படிப்பு எல்லாமே அந்த வீடு எரிஞ்சதுனால போகுது. ஹீரோவோட அப்பாக்கும் இதுக்கப்புறம் பிள்ளைகளோட படிப்பு என்ன ஆகுது, எப்படி உங்களை கரை சேர்க்க போறோம் அப்படின்னு ஒன்னும் புரியாம இருக்க, இப்போ மும்பை டவுனுக்கும் அவங்க வராங்க. அப்படி குல்தீப்புடைய ஒரு நண்பன் அந்த இடத்துல இருக்காரு போல. அவரும் இந்த குடும்பத்தை பாக்குறாரு. தன்னோட குடும்பமா நினைச்சு உள்ள கூப்பிடுறாரு. ஆனா ஹீரோவோட தங்கச்சி மட்டும் அங்க பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காங்க. இவங்களோட அவல நிலைமைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோவோட தங்கச்சிக்கும் அவரோட துணிகளை கொடுத்து உடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதுக்கும் ரூமுக்கு அனுப்புறாரு. அந்த நேரத்துல ஹீரோவுடைய அப்பாவும் கதறி அழுக, அப்பதான் ரொம்ப நேரமா ரூம் பூட்டப்பட்டிருக்கிறதையும் இவங்க கவனிக்கிறாங்க. இப்போ ரூமை உடைச்சு பார்க்கும் போதோ அங்க அவமானப்பட்டதுனால ஹீரோவுடைய தங்கச்சி அவங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு அங்க தொங்கி இருக்காங்க. இத பாக்குற ஹீரோக்குமே தூக்கி வாரி போடுதுங்க. தன்னோட தங்கச்சி காலை கட்டி புடிச்சுக்கிட்டு அங்க கதறி அழுகுறாரு. ஒரு சின்ன காதல் பண்ணதுனால இப்ப நம்ம குடும்பம் நம்ம வாழ்க்கையே மாறி போச்சு அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க தங்கச்சியும் அடக்கம் பண்ணிட்டு அவங்க குடும்பத்தோட கதறி அழுகுற மாதிரியும், இதுக்கப்புறம் அந்த மும்பை ஊர்ல ரகசியமா நம்ம ஹீரோவும் அவங்க குடும்பமும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோயின் சித்ராவும் அவங்க வீட்டுல உட்காந்து நூடுல்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் கிட்டயும் அவங்க ஃப்ரெண்டு வந்து அந்த பையன் வேணாம் தாண்டி சொன்னா, எதுக்கடி அந்த பையனோட வாழ்க்கையை இப்படி அழிச்சேன்ற மாதிரி கேட்க, எனக்கு அந்த நேரத்துல நான் தப்பிக்கணும்னு தான் தோணுச்சு, இதை பத்தி இப்போதைக்கு பேச வேணாம் விட்டுடுன்னு சொல்லிட்டோம் அவங்க ஃப்ரெண்டு அங்க இருந்து அனுப்புறாங்க. அவங்க ஃப்ரெண்டுமே உன்ன மாதிரி ஒரு செல்ஃபிஷான பொண்ணை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டும் போறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயினுடைய அப்பா இந்த ஜமீன்தாரும் தன்னோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அதே வேளையில இங்க ஹீரோவும் மும்பைல ஒரு பெரிய துக்கத்தோட தாங்க இருக்காரு. இதையெல்லாம் பாக்குற ஹீரோவுடைய நண்பனும் ஒரு பயங்கரமான சம்பவம் வாழ்க்கையில நடந்துருச்சு, ஆனா இதை கடந்து வர்றதுதான் வாழ்க்கை அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணி, நான் ரிக்ஷா ஓட்டி தான் இப்போ உன்னோட குடும்பத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கேன், என்னால தனியா உன்னோட குடும்பத்தை பாத்துக்க முடியல, என் கூட வா, நீயும் ரிக்ஷா ஓட்ட பழகு, வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லி இப்போ அடுத்த நாள் காலையில அவரோட ரிக்ஷால நம்ம ஹீரோவையும் கூட்டிட்டு வந்து நம்ம ஹீரோக்கு எப்படி ரிக்ஷா ஓட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் கத்து கொடுக்குறாரு. இந்த ரிக்ஷா பாக்கிறதுக்கு நம்ம ஊர் இந்த ஷேர் ஆட்டோ மாதிரி தாங்க இருக்கும். அப்படி நம்ம ஹீரோவும் ரிக்ஷா ஓட்ட பழகி ஒரு டாப்பரா வர வேண்டியவன், ஒரு பெரிய இடத்துக்கு போக வேண்டியவன் இப்போ ஒரு ரிக்ஷா ஓட்டுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஒவ்வொரு நாளும் இந்த துக்கமான வாழ்க்கையில வாழும் போதும் நம்ம ஹீரோயின் அவரை ஏமாத்தினது தாங்க அவருக்கு நினைவுல வந்து வந்து போகுது. அதே வேளையில ஹீரோவுடைய ஊருக்கும் இந்த மினிஸ்டர் வர, மினிஸ்டர் ஆல்ரெடி இந்த ஜமீன்தார் மேல ஒரு சின்ன காண்டோட இருப்பாரு. இப்ப ஹீரோவோட வீட்டு முன்னாடியே வந்து அவர் போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்க செய்யறாரு. ஹீரோவோட ஊருக்காரங்களும் இப்ப வந்து என்ன பிரயோஜனம், அந்த குடும்பத்தோட வீட்டையே எரிச்சு இந்த ஜமீன்தார் அந்த குடும்பத்தையே ஊரை விட்டு துரத்திட்டாரு, அவரை கேட்கறதுக்கு நாதி இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோவோட காலனி மக்கள்லாம் அங்க பிரச்சனை பண்ண, இப்ப மினிஸ்டரும் இந்த எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஜமீன்தார் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கும் இப்போ லீகலா சில பிரச்சனைகள் வருதுங்க. அவரோட வக்கீலும் மினிஸ்டர் இந்த விஷயத்த நோண்ட ஆரம்பிச்சிட்டான். இப்ப மும்பையில தான் அந்த பையனோட குடும்பம் தப்பிச்சு இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேன், அந்த குடும்பத்தை மொத்தமா அழிக்கலனா நம்மளுக்கு பிரச்சனை வந்துதான் சேரும்ன்ற மாதிரிலாம் சொல்ல, இப்ப ஜமீன்தாரும் அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு பிளான் போட, அதே நேரத்துல தன்னோட பொண்ணுக்கும் கூடிய விரைவில் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கும் மாப்பிள்ளை பார்க்கும்படி அவரோட தெரிஞ்ச போலீஸ் அந்த இன்ஸ்பெக்டர் கிட்டையும் சொல்றாரு. இப்ப ஹீரோயினுக்கும் தனக்கு மாப்பிள்ளை பாக்குற விஷயத்தெல்லாம் கேள்விப்பட, ஆனா அவங்களுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைங்க. தன்னோட ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு இந்த கல்யாணத்தை எப்படின்னா நிறுத்தி ஆகணும்ன்ற மாதிரி அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோவுமே ரிக்ஷா ஓட்டிக்கிட்டு இருக்கும் போதோ அவரோட ரிக்ஷால இந்த UPSC எக்ஸாமுக்கு படிக்கிற ஒரு பொண்ணு வந்து ஏறுறாங்க. அப்படி அவரோட புக்கெல்லாம் அவரு பாக்குறாரு. அப்படி அவங்க கூட பேசி ஒரு நல்ல ஃப்ரெண்டா மாறுறாரு. அப்பதான் அங்க ஒரு IAS எக்ஸாமுக்கு படிக்கிற ஒரு அகாடமி இருக்கிறதையும் ஹீரோ கவனிக்கிறாரு. அந்த பொண்ணு கிட்டையும் நானும் காலேஜ்ல படிக்கிற வரைக்கும் டாப்பரா தான் இருந்தேன்ற மாதிரிலாம் சொல்ல, அதுல அந்த பொண்ணு கூட ஒரு நல்ல நட்பு உருவாகி ஒரு கடத்துல இப்ப நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணோட உதவியோட சைட்ல படிக்க ஆரம்பிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ நல்லா படிக்கிற மாதிரியும் படிச்சு ஒரு பெரிய இடத்துக்கு போற மாதிரியும் UPSC exam எழுதி ஃபர்ஸ்ட் ரேங்க் வர மாதிரியும், அதே வேளையில ஹீரோயினுக்கு மாப்பிள்ளை கிடைக்காதனால அந்த இன்ஸ்பெக்டர் கூடயே திருமணம் நடக்கிற மாதிரியும், ஆனாலும் அவங்களுக்கு அந்த திருமணத்துல இஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையில அவங்க வாழ்ற மாதிரியும், இங்க நம்ம ஹீரோ IAS exam எல்லாம் முடிச்சு ஒரு IAS அதிகாரியாவே ஆகி சும்மா கோட் ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு எந்த ஊர்ல அவர் அவமானப்பட்டு போனாரோ அதே ஊருக்கு இப்போ ஒரு பெரிய அதிகாரியா வந்து நிக்கிற மாதிரியும் அவரை பார்த்து நம்ம ஹீரோயின் நடுங்குற மாதிரியும் காமிக்கிறாங்க. ஆல்ரெடி அந்த ஜமீன்தாருக்கு ஒரு சின்ன எதிரியா இருக்கிற இந்த மினிஸ்டரும் இப்போ ஹீரோ கூட சேர்ற மாதிரியும், இதுக்கப்புறம் இந்த அதிகாரி ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ ஒரு பழி வாங்கணுன்ற ஒரு குணத்தோட தான் அவர் ஊருக்கு திரும்ப வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்ற எல்லாத்தையும் சீசன் 2ல தான் சொல்லுவேன்ற மாதிரி இப்போ இந்த சீசன் 1 முடிச்சிட்டாங்க. சீசன் 2 இன்னும் வெளியே வரலைங்க. அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படத்தையும் நம்ம ரிவ்யூ பண்ணலாம். படம் ஹிந்தியில மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. வாய்ப்பு இருந்தா ஒரு வாட்டி பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.